பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் புதின் தொலைபேசியில் பேச்சு. பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதாக உறுதி. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறுவது அமலாக்கத்துறையின் வாடிக்கையாகிவிட்டதாக உச்சநீதிமன்றம் காட்டம். தமிழகத்தில் வணிகர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் பாமக துணை நிற்கும் என anbumani ramadoss உறுதி. 2026இல் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என தமிழிசை சவுந்தரராஜன் சூசகம். இரட்டை இலையுடன் தாமரை மலரும் என்றும் பேச்சு. தேனி மாவட்டம் காணாவிளக்கு பகுதியில் செயல்பட்டு வரும் அண்ணா கூட்டுறவு நூற்பாலையில் அமைச்சர் காந்தி ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் கடந்த 2 நாட்களில் 20 பேரை வெறிநாய் கடித்ததால் பொதுமக்கள் அச்சம். சாத்தூர் அருகே கிணற்றில் தவறி விழுந்த பெண்ணை காப்பாற்றிவிட்டு கணவர் ராஜாவும் மாமியாரும் நீரில் மூழ்கி உயிரிழந்ததால் பரிதாபம். திருவாரூர் மாவட்டம் எட்டியலூர் செண்பகவல்லி மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் லலிதா என்ற அங்கன்வாடி ஊழியர் தீக்குளிக்க முயற்சி. மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என புகார். குளித்தலையில் கோவில் விழாவில் ஏற்பட்ட தகராறில் 17 வயது சிறுவன் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 இளைஞர்கள் கைது.